அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப சாமர்த்தியசாலிங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு சுயமரியாதை ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆத்மார்த்தமாக தன்னுடைய பணிகளை செய்யக்கூடியவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க இவங்க. எதையுமே மனதுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிறவங்க இவங்க கிடையவே கிடையாது. மனதில் இருக்கிறத அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. எந்த ஒரு பொருளையுமே உபயோகரமாக மாற்றக்கூடிய ஒரு திறமைசாலிங்க. அதாவது நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு பேப்பரே இருக்குது அப்படின்னா கூட அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், அதன் மூலிமா நம்மளால் எப்படி வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு புத்திசாலிங்க நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலிங்க. இவங்களுக்கு கலை, இசை இதெல்லாம் அதிக ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தெய்வ பலம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாயோட அதிபதி யார்? முருகப்பெருமான். அதனால் இவங்க ரொம்ப வலு உணர்வு கொண்டவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். 6 படை வீடுகளில் ஏதாவது ஒரு படை வீட்டுக்கு சென்று இவங்க வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த 2025லேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்களுடைய வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் எங்களை மாட்டி விட்டுட்டே இருப்பாங்க. அதை நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ஜோதிட ரீதியாக சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் உங்களுடைய சுய ஜாதகங்களை வைத்து தான் கரெக்டாக கணிச்சு சொல்லுவாங்க. அதனால் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுக்கப்பட்டிருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் சொல்லி அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் வழங்குவார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய குல தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தாலும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா இவங்க பேரில் கொஞ்சமால ஏதாவது ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி எப்படியாவது உழைச்சி முன்னுக்கு வருவாங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பணியை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. எப்படின்னா யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு கச்சிதமாக அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. இதனால் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் தலைமையில் இருக்கிறவங்க சொந்த விஷயத்துங்கள்லாம் கூட நீங்கள் தலையிட்டு அந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனையை நீங்கள் சரி செய்வீங்க. அதனால் உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் விரிவுபடுத்த முடியாத சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரத்தை நல்லா விரிவுபடுத்தி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி விற்பனையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப தலைவிகளை பொறுத்தவரையிலும் கணவர் வழி உறவுகள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. இப்போ திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆனால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, மந்த நிலை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கடி வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எப்பவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு வீண் விவகாரங்கள்லாம் தலையிடுறத கொஞ்சம் தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு உங்களுடைய பணிகளை நீங்கள் கரெக்டாக சிறப்பாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இயக்குனர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. யோசித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் உங்களுடைய மேல் அதிகாரி கிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசுங்க. அதே மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பேசும்போது கூட கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் யோசித்து பேசுகிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் நீண்ட நேரம் செல்ஃபோன்களை பயன்படுத்துகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நீண்ட நேரம் கண் விழித்திருக்கிறதுனால உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு செல்ஃபோன்களை பயன்படுத்துகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதிகாலையில் எந்திரிச்சு பாடங்களை படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற அந்த சந்தேகங்கள்லாம் உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிறது இன்னமும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சுப்பிரமணியருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ரோஜா மலரை சாத்தி அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அருமையாக இருக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் ஏதாவது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பொழுதை கழிப்பீங்க. எல்லா வகையிலும் சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி நல்ல ஒரு எதிர்பார்த்த காரியம் இந்த மாதத்தில் தாமதமின்றி நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கோவில் தர்ம காரியங்களில் அதிகம் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உயர் ரக வாகனங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. தேவைக்கேற்ற அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செய்தி இந்த மாதத்தில் இருக்கும்.
எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி யாரெல்லாம் உங்களை குற்றம் சாட்டிகிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பல வகையிலேயும் முன்னேற்றம் நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ.